வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் நான் யூகேவில் லண்டனில் இருந்தேன். அப்பொழுது இந்தியர்கள் வாழும் பகுதிக்கு சென்று அங்குள்ள டெக்ஸ்டைல்ஸ் ஷாப்புகளை எல்லாம் பார்வையிட்டேன். அதில் ஒவ்வொரு கடையிலும் ராமராஜுடைய வேட்டிகள் அடுக்கி வைத்து விற்பனையாவதை பார்க்கும் பொழுதும், அங்கு நான் வந்திருப்பதை அவர்கள் என்னை ரிசீவ் பண்ண விதமும் பார்க்கும் பொழுது எனக்கு ஏதோ ஒரு தலையில் கிரீடம் வச்ச மாதிரி ஒரு உணர்வும் ஒரு சிலிர்ப்பும் உண்டாயிற்று. இந்த நேரத்தில் வாட்ஸ்அப் மூலம் ஒரு செய்தியை கண்டேன். பெங்களூரில் ஒரு பெரிய வணிக வளாகத்தில் ஒரு பெற்றோருடன் மகன் சென்றிருக்கிறார். அவருடைய பெயர் பகிரப்பா சன் நாகராஜன். அங்கு அவர் வேட்டி கட்டி இருப்பதனால் அவரை உள்ளே விடவில்லை என்ற செய்தியை அறிந்து மிகவும் வருத்தப்பட்டேன். இது எல்லாம் ஒரு வருத்தமாக இருந்தாலும் இதை உங்கள் அனைவருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை செய்கிறேன். வேட்டி என்பது நம்முடைய இந்தியாவின் பாரம்பரிய கலாச்சார உடை. தொன்று தொட்டு நம்முடைய இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அனைத்து தலைவர்களும் உடுத்திய உடை இந்த வேட்டி. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு மகாத்மா காந்தி உபயோகித்த முதல் டூல் அகிம்சை. ரெண்டாவது டூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மதுரை வந்த பொழுது அவருடைய உடையை எல்லாம் எடுத்துவிட்டு வேட்டியை கட்டியது ரெண்டாவது டூல் வேட்டியாகும். அப்படி இந்திய சுதந்திரத்திற்கு வேட்டி ஒரு பெரிய கருவியாக இருந்த இந்த வேட்டியை மகாத்மா காந்தி சுதேசி என்ற இயக்கத்தின் மூலமாக இந்தியாவை பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை எதிர்த்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள், மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் அகிம்சை முறையில் செய்திருப்பது நாம் அனைவரும் சரித்திரத்தில் அறிந்த ஒன்றே. இப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க சுதேசி தயாரிப்பான இந்த வேட்டி நாம் கட்டுவது அவமானம் அல்ல. வேட்டி கட்டுவது நம்முடைய அடையாளம், இந்தியாவினுடைய கலாச்சாரம், இந்தியாவினுடைய பாரம்பரியம் என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். இது கடந்த நாற்பது வருடங்களாகவே இதை உணர்ந்து ராமராஜ் நிறுவனம் ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்தில் ஒருவர் வேட்டி கட்டி சென்றால் கூட அவருக்கு எழுந்து மரியாதை கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறது. இதே அனுபவம் எனக்கு ஆரம்ப ஆரம்ப காலத்தில் நடந்த அவமானங்களை எல்லாம் மனதில் வைத்துத்தான் இந்த வேட்டியை ஒரு பிரத்யோகமாக அனைவருக்கும் மரியாதை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இவ்வளவு தூரம் இந்த வேட்டியை எங்கள் நிறுவனம் மேலே எடுத்துக்கொண்டு வந்து அனைவரிடத்தும் மதிப்பையும் மரியாதையும் கௌரவத்தையும் செல்வாக்கையும் பெற்றுத்தந்திருக்கிறது. இதை இந்திய மக்களாகிய நாம், இது ஏதோ ஒரு சாதாரண உடை அல்ல, இது நம்முடைய மூதாதையர்கள் அணிந்த உடை, இந்திய சுதந்திரத்துக்கு வாங்கி கொடுத்த வேட்டி இது. இதை யாரும் அவமானமாக கருத வேண்டாம். இதை கட்டுவதனால் உங்களுடைய மரியாதை மேலும் கூடும் என்பதை இந்த தருணத்தில் கூறி, இந்த சம்பவம் அந்த வியாபார வளாகத்துடைய உரிமையாளருக்கு தெரிந்து நடந்தோ தெரியாமல் நடந்தோ தெரியாது. இருந்தாலும் இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், பெங்களூர் நகரத்தில் மிகப்பெரிய வணிக வளாகங்கள் இருக்கின்றன. எந்த வணிக வளாகம் இருந்தாலும் வேட்டி கட்டுபவர்களுக்கு உரிய மரியாதை அளித்து அவர்களையும் நம்முடைய வாடிக்கையாளரில் பெரிய வாடிக்கையாளர் என்ற ஒரு மதிப்பையும் மரியாதையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதுடன், இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனிமேல் பெங்களூர் சிட்டியில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்கும் நடைபெறக்கூடாது என்பதே என்னோட கோரிக்கை. அதை உணர்ந்த அரசாங்கம் உடனே முடிவெடுத்து அந்த மாலை ஏழு நாள் பூட்டும்படி அரசாங்கம் உத்தரவிட்டதையும் கவனித்தேன் என்று. இதற்கெல்லாம் ஒரு ஆதரவு கரம் நீட்டிய கர்நாடக அரசாங்கத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த செய்தியை ஒரு மீடியா மூலமாக கொண்டு வந்த தொலைக்காட்சி, நியூஸ் பேப்பர் இவர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், இந்திய மக்கள் அனைவரும் இந்த வேட்டிக்கு ஒரு பெரிய மரியாதையும் அந்தஸ்தையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.